இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் இட்லி, தோசை, பொங்கல், சட்னி இந்த மாதிரி வச்சு டைம் நேரம் இருக்காது நமக்கு. அதனால் சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா எனர்ஜியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் கூட ரொம்ப ரொம்பவே ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. இன்றைக்கி அதுக்கு நான் ரெண்டு நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடாக்கிடுச்சு. இப்போ நல்லாவே தண்ணி சூடாகி வந்துருச்சு. இப்போ அது மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுக்கோங்க. இப்போ பழத்தை ரெண்டு சைடும் காம்பை மாத்திரம் கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியை சுட்டுச்சு. இந்த ரெண்டு பக்கமும் காம்பை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இது வேகட்டும். இப்போ பழமும் நல்லா வெந்துருச்சுங்க. நமக்கு வெந்துருச்சு. நல்லா பழம் வெந்தாலே ட நமக்கு வெடிச்சிருக்குங்க சைடில், அதான் அர்த்தம். இப்போ இதை ஆறவும் நம்ம எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது பேச்சுலர் கூட ரொம்பவே ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. காலையில் போகிற அவசரத்தில் வேலைக்கு இந்த மாதிரி ஒரு பழம் வேக வச்சுட்டு அப்படியே இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் இனிப்பு இருக்கும், விருப்பப்பட்டால் நீங்கள் சர்க்கரை இல்லை கொஞ்சம் நெய் விட்டு கூட ஒரு ஸ்பூன்ட்டை எடுத்து சாப்பிட்டு டக்குன்னு வேலை முடியலாங்க. டீயோ பாலோ இந்த மாதிரி காலையில் ஒரு சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கலாம். எனர்ஜியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிலாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், நிறையா போட்டிருக்கேன். ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.